இந்த கலெக்ஷன்ஸை இந்த ரேட்டுக்கு மேம் கொடுப்பாங்கன்னு சத்தியமாக நான் எதிர்பார்க்கல. சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு.
ஆக்சுவலாக
முதன் முறையாக இந்த சாரீ நம்ம சூஸ் பண்ணி நம்ம ரீலில் வந்து காமிக்கிறோம்.
ஷார்ட்ஸுக்கு கொடுக்குறோம்.
சூப்பராக இருக்குது, நல்லா கிராண்டான.
ஆக்சுவலாக இது வந்து பாப்கார்ன் சாரி.
ஆமாம், கிராண்டான நல்லா இருக்கு, கிராண்டாக இருக்குதுங்க.
மெட்டீரியலும் வந்து பாப்கார்ன் மெட்டீரியல். மெட்டீரியல் நல்லாயிருக்கும்.
அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டோன் தான்.
ஸ்டோன் இருக்கிறதுனால உங்களுக்கு வெயிட்டும் இருக்காது, நார்மலாக தான் இருக்கும்.
ஆமாம், செமையாக இருக்குதுங்க. நல்ல ஒரு பாப்கார்ன் தான், நல்லா ப்ரீமியமான ஒரு கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹாஃப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வந்துடும்.
ஆக்சுவலாக நான் ஸ்டோனே எடுக்க மாட்டேன், கஸ்டமர்ஸ் என்னை எடுக்க வச்சிடுறாங்க.
எடுக்க மாட்டீங்க, எடுக்க வச்சுறாங்க. இதுதான் உங்களுக்கு பல்லு. இதுலேயே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸும் வந்துடுது. ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோன் பார்டர் கொடுத்துறாங்க. இதில் கலர் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. மேம் என்ன மேம் ப்ரைஸு?
பீச்சு பீச் ஃபைவ் எயிட்டிமா.
ஜஸ்ட் ஃபைவ் எயிட்டி மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். இதெல்லாமே நல்லா ஒரு party wear, function wear, night வேர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம ஆப்டாக இருக்கும். இதில் நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் மேம் கொண்டு.
இன்னொன்று இது வந்து ஆக்சுவலாக சாம்பிள் பீஸ் ப்ராஸோ இதில் போட்டிருக்கிறேன்.
சரி மேம்,
இது வந்து சாம்பிள் பீஸு. சரி, கஸ்டமருக்கு அப்படியே ஒரு வியூ கொடுத்துடலாம்.
என்ன மேம் ப்ரைஸு?
ஃபைவ் எயிட்டிமா.
ஃபைவ் எயிட்டி தான். ப்ராஸா சூப்பராக இருக்குது. இந்த காட்டன் ப்ராஸ் ப்ராஸா தானே மேம்?
ம் ஆமாம், காட்டன்.
சூப்பராக இருக்குது, நல்லா ஃபேன்சியாக இருக்குதுங்க. இதில் நல்லாயிருக்கும்.
அது வாஷ் பண்ண வாஷ் பண்ண நல்லா இருக்கும் கனி, சூப்பராக இருக்கும்.
இது மேம் என்ன ஆஹ் என்ன கலர் இருக்கா மேம்?
க இல்லைம்மா, இப்போ தான் சாம்பிள் பீஸ் வந்தது. நம்ம வீடியோ க்ளோ வீடியோ க்ளோஸ் ஆகிறதுனால நான் உங்களுக்கு சரி காட்டிட்டேன்.
வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஓகே,
கலர் வந்தது அப்படின்னா நம்ம அடுத்த வீடியோவில் காட்டிக்கலாம். ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட்.
பிராசா வேணாலும் வாங்கிக்கோங்க, ஃபேன்சி வேணாலும் வாங்கிக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். ஃப்ரீ ஷிப்பிங்கில் உங்கள் வீடு தேடி வந்துடும். இவங்களோட டீட்டெயில்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். பாய்.